ரோட்ல தானே வித்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இதை அசால்ட்டா நினைச்சிடாதீங்க. இதுதான் தென்னங்குருந்து. இது ஒரு அரிய வகை உணவு. ஏன்னு பாத்தீங்கன்னா இது தென்னை மரத்தை அழிக்கும் போதுதான் நமக்கு இது கிடைக்கும். தென்னை மரத்தை வெட்டும் போது அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய மென்மையான வெண்மையான தண்டு பகுதி தான் இந்த குருந்து. இதுல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்கு. வயிற்று புண்ணை குறைக்கும், கல் அடைப்பு அதாவது சிறுநீரக கற்கள் அடைப்பை வந்து கரைக்கக்கூடியது, தோல் நோய்கள்ல இருந்து நமக்கு வந்து நிவாரணம் தரும், தைராய்டு பிரச்சனையை தீர்க்கும், பசியின்மையை வந்து சரி செய்யும், கர்ப்ப கோளாறுகள் மற்றும் வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய மருந்து. இயற்கையாகவே இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து அதிக அளவுல நிறைந்திருக்கு. இதுல இன்னும் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம், இல்ல கறி வச்சு சாப்பிடலாம், பொரியல் பண்ணி சாப்பிடலாம். பட் கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க. நம்ம வந்து கண்ட கண்ட ஜங்க் ஃபுட்டுக்கு எல்லாமே வந்து விலை பேசுறது இல்ல. சோ இந்த மாதிரி எந்த கெமிக்கலுமே இல்லாத மருத்துவ குணங்கள் உள்ள உணவுகளுக்கு விலை பேசிட்டு இருக்காதீங்க. இது நான் வாங்கும் போது கா கிலோ நூறு ரூபாய். நீங்க இதை சாப்பிட்டுருக்கீங்களாங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க.